ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். நீதிமொழிகளுடைய புத்தகம் 11ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம் இவ்வண்ணமாய் சொல்லுகிறது: ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள், அநேக ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும் என்று சொல்லுகிற ஒரு அற்புதமான வசனத்தை நாம் வாசிக்க முடியும். அநேக நேரங்களில் இன்றைக்கு ஜனங்கள் விரும்பாத ஒரு விஷயம் என்று சொன்னால் ஆலோசனை. ஆலோசனை பெறுவதையே, ஆலோசனை கேட்பதையே இன்றைக்கு மக்கள் வெறுப்பாக எண்ணுகிறார்கள். வேதத்திலிருந்து அநேக ஆலோசனைகளைத்தான் நாம் கேட்கிறோம், வேத பாடங்களை கேட்கிறோம், அநேகமாக பல விதங்களிலே ஆலோசனைகளை கேட்கிறோம். ஆனால் இன்றைக்கு ஜனங்கள் வெறுக்கிற ஒரு விஷயம் என்று சொன்னால் ஆலோசனை. வசனம் என்ன சொல்கிறது? ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள். ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஒருவன் ஆலோசனை வெறுக்கிறான் என்று சொன்னால் அவன் விழுந்து போகக்கூடியவனாய் காணப்படுவான். அவனால் எதையும் சரியாக செய்ய முடியாது. மிக முக்கியமான ஒரு விஷயம் விசுவாசிகள் மத்தியிலே, சபைகள் மத்தியிலே, கிறிஸ்தவர்கள் மத்தியிலே இருக்கக்கூடிய விஷயம் என்று சொன்னால் ஆலோசனை. கர்த்தருடைய பரிசுத்த ஆவியானவர் நடத்துகிற ஆலோசனை, கொடுக்கிற ஆலோசனை, அதை கேட்கிற பொழுது அவனுடைய வீழ்ச்சி நிறுத்தப்படுகிறது. ஸோ ஜனங்கள் தங்களுடைய விழுந்து போகிற நிலைமையிலிருந்து காப்பாற்றப்படுகிறார்கள். ஆலோசனை இல்லை என்று சொன்னால் ஜனங்கள் விழுந்து போகிறார்கள். ஆகவே அருமையான தெய்வ பிள்ளையே, இந்த காலை பொழுதில் ஆண்டவர் கொடுக்கிற ஆலோசனையை பெற்றுக்கொள்வதற்கு ஆயத்தமாகவும் அதை செயல்படுத்துவதற்கு எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். ஆலோசனை இல்லாத இடம், ஆலோசனை வெறுக்கிற இடம், ஆலோசனை தள்ளுகிற இடம். இங்கே ஆலோசனை இல்லாத இடத்துல, ஆலோசனை சொல்லாத இடத்துல, இல்லை சொல்லுவதற்கு இயலாத இடத்துல, இல்லை சொல்ல விருப்பம் இல்லாத இடத்துல, ஏற்றுக்கொள்ளாத இடத்துல ஜனங்கள் விழுந்து போவார்கள். ஆனால் வசனம் சொல்லுகிறது, ஆலோசனைக்காரர் உண்டானால் சுகம் உண்டாகும். ஆமென். மிக அற்புதமாக இந்த வசனத்தை நீதிமொழிகளை ஆக்கியோன் எழுதியிருக்கிறார். ஸ்தோத்திரம். என்ன என்று சொன்னால், ஆலோசனைக்காரர் இருப்பார்கள் என்று சொன்னால் அங்கே சுகம் உண்டாகும். ஆலோசனை ஒருவன் கேட்பான் என்று சொன்னால் அவனுக்கு சுகம் உண்டாகும். ஸ்தோத்திரம். இல்லை என்று சொன்னால் அவன் நிச்சயமாக விழுந்து போகக்கூடியவனாக.
ஆகவே அருமையான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு தேவ சமூகத்திலிருந்து இந்த நாளில் எது செய்ய வேண்டும், எது செய்யக்கூடாது, எதை கர்த்தர் விரும்புகிறார், விரும்புகிறதில்லை, எது கர்த்தருக்கு பிரியம், கர்த்தருக்கு பிரியமில்லாது, இப்படிப்பட்ட அநேக ஆலோசனைகளை வேதத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளுகிற பொழுது நாம் விழுந்து போகாமல் இருப்பதற்கு, நமக்கு சுகம் உண்டாவதற்கு அந்த ஆலோசனைகளை கேட்க வேண்டும். ஆமென். சபையில் சொல்லப்படுகிற ஆலோசனைகளை கேட்க வேண்டும். ஆமென். வேதம் கற்றுக் கொடுக்கிற ஆலோசனைகளை கேட்க வேண்டும். கர்த்தருடைய பிள்ளைகள், தேவ ஊழியர்கள், கர்த்தருக்கு பிரியமானவர்கள் சொல்லுகிற ஆலோசனைகளை கேட்க வேண்டும். கேட்கிற பொழுது வீழ்ச்சி நிறுத்தப்படும், சுகம் உண்டாகும். இல்லை என்று சொன்னால் விழுந்து போவார்கள், சுகம் உண்டாகாது. இன்றைக்கு ஜனங்களுடைய மிகப்பெரிய வீழ்ச்சி என்ன என்று சொன்னால் ஆலோசனை கேட்பதற்கு, மறுபடியும் சொல்லுகிறேன், மனமில்லை. ஆலோசனை சொல்லப்படுகிறது என்று சொன்னால் அந்த இடத்தை விட்டு காணாமல் போய்விடுவார்கள், இல்லை அந்த இடத்திற்கு போக மாட்டார்கள். அப்படி என்று சொன்னால் சுகம் இருக்காது. சுகத்திற்கு எதிர்பதம் என்று சொன்னால் சுகவீனம், பலவீனம், வியாதி, இவைகள் நடுவில் சிக்குண்டு இருப்பார்கள். ஆகவே அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த காலை பொழுதில் ஒவ்வொரு காலை பொழுதிலும் தேவனிடத்திலிருந்து ஆலோசனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற வாஞ்சை இருக்க வேண்டும். வாஞ்சை இருக்கிற பொழுது ஆலோசனை பெற்றுக்கொள்ள முடியும். ஆலோசனைக்காரர் இருப்பார்கள், அங்கே சுகமும் உண்டாகும். ஆமென். கர்த்தர் இந்த வசனத்தினால் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவரே, என்னுடைய ஆலோசனை நடத்தும், நான் விழுந்து போகாமல் என்னை பாதுகாத்துக் கொள்ளும். ஆமென். உம்முடைய ஆலோசனையினாலே, உம்முடைய வசனத்தின் ஆலோசனையினாலே, உம்முடைய ஊழியக்காரர்கள் ஆலோசனையினால் எனக்கு சுகம் உண்டாகட்டும் என்று சொல்லி தேவ சமூகத்தில் ஜெபிப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. கிருபையுள்ள ஆண்டவரே, இந்த வசனத்தின்படியாக இந்த நாளில் கர்த்தர் நடத்துவீராக. உம்முடைய கரங்களுக்குள்ளாக ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசு நாமத்தில் ஆமென். God bless you.